கிறிஸ்துவின் நாமத்தில் விட்டு மாறும்படியாய், விட்டு போகும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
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 அப்படியே முழங்கால் படிடுவோம். நமத்திலே வருகின்ற நற்கருணை ஆண்டவரை நாம் ஆராதிக்க செய்ய இருக்கின்றோம். அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய் என்ற பாடலை பாடி அன்பு கூர்ந்து நம்மை அன்பு செய்கின்ற, நம்மை இவ்வளவாய் அன்பு செய்கின்ற அன்பு நேசரை அன்பு கூர்ந்து ஆராதிப்போம்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும்
தொழுகையும் புகழும் போற்றியும் மாட்சிமையும் உண்டாக கடவது.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு
நற்கருணைக்கு எல்லா காலமும் தொழுகையும் புகழும் போற்றியும் மாட்சிமையும் உண்டாக கடவது.
கரங்களை தட்டி நம்ம மத்தியில் வந்திருக்கிற சர்வ வல்லமையுள்ள ஆண்டவரை, வானத்தையும் பூமியை படைத்தவரை ஆராதிப்போம். சர்வ வல்லமையோடு ஆராதிங்க. ஆராதிக்க ஆராதிக்க அவர் உங்களுக்குள் கடந்து வருவார், உங்களோடு இருப்பார். உங்களோடு அவர் இருக்கும்போது நோய்கள் இருக்காது. உங்களோடு அவர் இருக்கும்போது பில்லி சூனிய கட்டுக்கள் இருக்காது. உங்களோடு அவர் இருக்கும்போது கவலைகள் இருக்காது. உங்களோடு அவர் இருக்கும்போது பயம் இருக்காது. எதிர்காலத்தை குறித்துள்ள பயம் இருக்காது. உங்களோடு அவர் இருக்கும்போது தடைகள் விலகிவிடும். Praise the Lord. Hallelujah. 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 ஆராதிப்போம்.
அன்பு கூறுவே.
Thank you, Jesus.
இன்னும் அதிகமா ஆராதிப்பே இன்னும் ஆர்வமாய்.
ஆமென். பாடுவோம். அன்பு கூறு, வாய் திறந்து எல்லாரும்.
இன்னும்
அதிகமாய் ஆராதிப்பே இன்னும் ஆர்வம் வேண்டும். அன்பு கூறுவே
இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய்
உம்மை முழு உள்ளத்தோடு ஆமென், ஆமென்.
ஆராதிப்பேன். முழு பலத்தோடு
அன்பு கூறுவேன்.
ஆராதனை, ஆராதனை,
ஆமென், ஆமென்.
ஆராதனை, ஆராதனை.
எல்லாரும் பாடிக்கொண்டு ஆராதனை.
ஆராதனை,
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 ஆராதனை. கரங்களை தட்டி அன்பு கூறுவேன்.
அன்பு கூறுவேன்.
ஆமென்.
இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன்.
Jesus. ஹalleluya.
இன்னும் ஆர்வமாய்.
எபினேசரே, எபினேசரே, இதுவரை உதவி நீரே, இனியும் நமக்கு உதவிட வல்லவர். இந்நாள் வரை உதவி செய்த அன்பு தெய்வம் உங்கள் வாழ்க்கையில உங்களுக்கு உதவிட, உங்களுக்கு உதவி செய்ய இதோ வந்திருக்கின்றார். அவரை சொந்தமாக்குங்க. அவரை சொந்தமாக்கினால் போதும், உங்களுக்கு எல்லா உதவியும் கிடைக்கும். உங்களுக்கு எல்லா அற்புதங்களும் நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா அதிசயங்களும் நடக்கும். ஆராதித்துக் கொண்டு அவரை சொந்தமாக்குவோம். எபினேசராய் வந்திருக்கின்ற அந்த எபினேசரை சொந்தமாக்குவோம்.
எபினேசரே, எபினேசரே,
இதுவரையில்
உதவி நீரே.
ஆமென், ஆமென்.
எபினேசரே, எபினேசரே, இதுவரையில் உதவி நீரே. இதுவரையில் உதவி நீரே.
உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே, முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை, மகிழ்ச்சியோடு ஆனந்தமாய் ஆராதிங்க.
ஆராதனை. ஆராதனை, ஆராதனை.
அப்பா, உம்மை ஆராதிக்கிறோம்.
ஏசையா, ஆராதனை, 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 ஆராதனை.
கரங்களை தட்டி அன்பு கூறுவேன்.
அன்பு கூறுவேன்.
Jesus.
இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய்.
ஆமென். Glory. எல்ரோய், எல்ரோயி, என்னை கண்டீரே, உமக்கு நன்றி ஐயா. அதை சொல்லி நம்மை காண்கின்ற ஆண்டவர், உங்கள் வேதனையை காண்பவர், உங்கள் குறைகளை காண்பவர், உங்கள் பிரச்சனையை காண்கின்ற அன்பு தெய்வம் ஏதோ உங்களுக்கு முன்பாக வந்திருக்கின்றார். அவரால் மறைந்திருப்பது ஒன்றுமே இல்லை. எல்லாம் அறிந்திருக்கின்ற அந்த எபினேசரை ஆராதித்து கொண்டு, துதித்து ஆராதித்து கொண்டு பாடி செபிப்போம்.
எல்ரோயி, எல்ரோயி, என்னை கண்டீரே, நன்றி ஐயா.
ஆமென், ஆமென்.
எல்ரோயி, எல்ரோயி, என்னை கண்டீரே, நன்றி ஐயா. என்னை கண்டீரே, நன்றி ஐயா.
உம்மை முழு
உள்ளத்தோடு ஆராதிப்பே, பலத்தோடு அன்பு
முழு கூறுவே.
ஆராதனை, ஆராதனை.
சர்வ வல்லமையோடு முழு பலத்தோடு ஆராதித்துக் கொண்டு கரங்களை வீசி ஆராதிப்போம்.
இயேசையா, ஆராதனை, ஆராதனை,
ஆராதனை, ஆராதனை. கரங்களை தட்டி அன்பு கூறுவேன்,
அன்பு கூறுவே.
ஆமென்.
இன்னும் அதிகமாய் ஆராதிப்பே, இன்னும் ஆர்வமாய்.
ஜீசஸ். யெகோவா ராப்பா, இதுவரை உதவினீரே, இனியும் எனக்கு உதவி செய்கின்ற தெய்வம் நானே உன்னை நலமாக்கும் ஆண்டவர் யெகோவா ராப்பாவாய் வந்திருக்கின்றேன். சுகம் தரும் தெய்வமாக வந்திருக்கின்றேன். உன் நோய்களெல்லாம் எனக்கு ஒப்புக்கொடு, நானே உனக்கு சுகமளிக்கும் ஆண்டவர் என்று விடுதலை பயணம் 15:26 சொல்லுகின்றார். எகிப்திலே வரப்பண்ணின எந்த வியாதியும் எந்த பொல்லாப்பும் உன்னை அணுகவே அணுகாது. இனி நான் உன்னை நோயாளியாக அல்ல அனுப்பப் போவது, சுகம் கொடுத்து அனுப்பப் போகிறேன் என்று சொல்லுகின்றார். யெகோவா ராப்பாவை ஆராதிங்க. ஆராதிக்க ஆராதிக்க நோயிலிருந்து உங்களுக்கு விடுதலை உண்டு.
யெகோவா ராஃபா, யெகோவா ராஃபா,
சுகம் தந்தீரே,
நன்றி ஐயா.
ஆமென், ஆமென்.
யெகோவா ராஃபா, யெகோவா ராஃபா,
சுகம் தந்தீரே, நன்றி ஐயா. சுகம் தந்தீரே, நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை,
ஆராதனை,
ஆராதனை, ஆராதனை, ஆராதனை வல்லமையோடு, சர்வ வல்லமையோடு.
இயேசையா, ஆராதனை, ஆராதனை ஆராதனை.
ஆராதனை, ஆராதனை. அன்பு கூறுவேன்.
அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன்.
பலமா கரங்களை தட்டி சோர்ந்து போகாதீங்க, சோர்ந்து விடாதீங்க. இயேசு உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்களை செய்கின்ற நேரம், அற்புதங்களை செய்கின்ற நேரம். ஆராதிக்க ஆராதிக்க உங்களிலே வந்து உங்கள் நடுவில் வந்து ஒரு அதிசயங்களை செய்ய விரும்புகின்றார். சோர்ந்து போகாமல் ஆராதித்துக் கொண்டு ஆராதனை ஆராதனை விடுதலை கொண்டு வருகின்றது. ஆராதனை சௌக்கியத்தை கொண்டு வரும். ஜெபிங்க, துதிங்க, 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 துதித்து கொண்டு ஆராதித்து கொண்டு. ஹalleluya, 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 ஹalleluya. Jesus, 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 Jesus. இயேசுவே, இயேசுவே, அன்பு கூறுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை அன்பு கூர்ந்து ஆராதிக்கின்றோம் அப்பா.
ஆராதனை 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 ஆராதனை.
காண்பவரே, உதவி செய்பவரே, சுகம் தருபவரே, ஆராதிக்கின்றோம், ஆராதிக்கின்றோம். இயேசுவே நிரப்பம், உம்முடைய தெய்வீக வல்லமையா நிரப்பம், உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தால் நிரப்பம். ஒரு மகனும் மகளும் இந்த இடத்தை விட்டு வெறுமனை போகாத வண்ணம் இயேசுவே நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க.
அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன், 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 இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன்.
வல்லமை நிரம்பட்டும், உம்முடைய தெய்வீக வல்லமை நிரம்பட்டும், உம்முடைய தெய்வ சுகமளிக்கும் வல்லமை இறங்கட்டும். ஹalleluya, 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 ஹalleluya. Jesus, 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 Jesus. இயேசுவே, இயேசுவே, இயேசுவே. ஹalleluya, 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 ஹalleluya. இயேசுவே, இயேசுவே, இயேசு ஆண்டவரே, வல்லமை, வல்லமை, உம்முடைய பரிசுத்த வல்லமை இறங்கட்டும். உம்முடைய பரிசுத்த வல்லமை நிரப்பும், நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க. வல்லமை நிரம்பட்டும், சுகமளிக்கும் வல்லமையா நிரப்பும், விடுதலை கொடுக்கின்ற வல்லமையா நிரப்பும், கட்டுக்களை உடைக்கின்ற வல்லமையா நிரப்பும். இயேசுவின் நாமம் உம்முடைய பரிசுத்த நாமத்தால் நிரப்பும். நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க. ஹalleluya, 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 ஹalleluya. Jesus, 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 Jesus. Hallelujah, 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 hallelujah.
அதிகமாய் ஆராதிப்பேன்.
அப்படியே இரண்டு கரங்கள் இதயத்தோடு சேர்த்து படிங்க. நானும் என் இயேசுவும் மட்டும். நீங்கள் வந்தபோது இருந்த பிரச்சனையோடு அல்ல, அந்த பிரச்சனையும் தாண்டி நீங்கள் இயேசுவோடு இருக்கிறீங்க. நீங்கள் வந்தபோது இருந்த நோயோடு அல்ல, அதையும் தாண்டி இயேசுவோடு இருக்கிறீங்க. நன்றி சொல்லுங்க. அவருடைய தெய்வீக பிரசன்னத்துக்காய் நன்றி சொல்லுங்க. அவர் உங்களுக்குள்ளே வந்திருக்கிறார், நன்றி சொல்லுங்க. அவர் உங்களோடு இருக்கின்றார், நன்றி சொல்லுங்க. நன்றி Jesus. Thank you Jesus, thank you Lord. Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 அப்படியே அமருவோம். ஜீசஸ். Praise the Lord. இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் முதல் வாசகத்தில் வாசி கேட்டோம். எத்தனை பேர் கேட்டீங்க முதல் வாசகத்தை? எதுங்க பார்ப்போம். எத்தனை பேர் கேட்டோம்? அதில் என்ன முதல்ல என்ன சொல்லப்பட்டது? இயேசை ஆண்டவர் எங்கே கண்டார்? இயேசை ஆண்டவர் எங்கே கண்டார்? அரியணையில். Very good. Praise the Lord. நான் ஆண்டவரை அரியணையில் வீற்றிருப்பதை கண்டேன். எது அரியணை? எது அரியணை? இன்றைக்கு எது அரியணை? நற்கருணை பேழை. நம்முடைய கத்தோலிக்க ஆலயங்கள் இருக்கக்கூடிய நற்கருணை பேழைதான் ஆண்டவர் வீற்றிருக்கின்ற, ஆண்டவர் வீற்றிருக்கின்ற, எல்லாம் சொல்லுங்க, ஆண்டவர் வீற்றிருக்கின்ற, சத்தமா, ஆண்டவர் வீற்றிருக்கின்ற அரியணை. அந்த அரியணையில் வானத்தூதர்கள், செருபீன்கள், செராபீன்கள், அதான் வானத்தூதர்கள் எப்போதும் தங்களுடைய இறக்கைகளை விரித்து என்ன எப்படி பாடிக்கொண்டிருக்கிறார்கள்? தூயவர் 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 என்று உரத்த குரல் எழுப்பி ஆண்டவரை போற்றிக் கொண்டே இருக்கின்றார்களாம். இன்றைக்கு இந்த நற்கருணை பிரசனம் எங்கே இருக்கின்றது? கத்தோலிக்க ஆலயங்களை தவிர வேற எங்கே இருக்க முடியும்? ஆகவே இங்கே இருக்கிற எல்லோரும் பேறு பெற்றவர்கள். எனவேதான் பென்னி ஹில் என்று சொல்லக்கூடிய ஒரு பெந்தகோஸ்தை பாஸ்டர் அருமையாக சொல்லுவார், இந்த உலகத்திலேயே இன்றைக்கும் அதிக புதுமைகள் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரே ஒரு இடம் எது தெரியுமா? அது கத்தோலிக்க ஆலயம். காரணம், அது ஆண்டவர் வீற்றிருக்கின்ற அரியணை. அந்த அரியணையில் இயேசு இருக்கின்றார். ஆகவே அவர்கள் எதுவுமே செய்ய வேண்டாம். ஆலயத்தில் போய் நற்கருணை பிரசனத்துக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு அப்படியே அமர்ந்தாலே போதும். அவருடைய தெய்வீக பிரசனத்தை உணர்ந்தாலே போதும், அவர்களுடைய வேண்டுதல் எல்லாம் கேட்கப்பட்டுவிடும். அவருடைய மன்றாட்டுக்கு அங்கே இருக்கின்ற அரியணையில் இருக்கின்ற ஆண்டவர் செவி சாய்த்து விடுவார். ஆகவே இன்றைக்கும் அதிகமாக அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்கக்கூடிய ஒரே ஒரு இடம் அது கத்தோலிக்க ஆலயம். காரணம், அங்கே அந்த அரியணையில் ஆண்டவர் இயேசு வீற்றிருக்கின்றார் என்று அந்த பெந்தகோஸ்தை பாஸ்டர் அருமையாக சொல்லுவார். Praise the Lord.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நீங்கள் தொடக்க நூல் முதல் திருவெளிப்பாடு புஸ்தகம் வரை வாசித்தீர்கள் என்றால், ஒரு ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, உலகம் முடியும் வரை என்னால் உங்களோடு இருப்பேன், நான் உங்களோடு இருப்பேன், நான் உங்களோடு இருக்கிறேன் என்ற வார்த்தை 366 தடவை சொல்லப்பட்டிருக்கிறது. எத்தனை தடவை? 366 தடவை. ஒரு ஆண்டுக்கு எத்தனை நாட்கள்? இந்த ஆண்டுக்கு 366 நாட்கள். இல்லைன்னா சாதாரணமாக எத்தனை நாட்கள்? 365 நாட்கள். அப்போ ஒவ்வொரு நாளும் நாம் காலையில் எழும்போது என் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகின்ற ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? என் மகளே, என் மகனே, இன்று நான் உன்னோடு இருக்கின்றேன். Praise the Lord. கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஒவ்வொரு நாளும் என் தேவன், என்னை படைத்த கடவுள் என்னை பார்த்து சொல்லுவது இதுதான், இன்று நான் உன்னோடு இருக்கின்றேன், நீ எங்கு சென்றாலும் உன்னோடு நான் இருப்பேன். ஆபிரகாமை பார்த்து சொன்னார், ஆபிரகாமை நீ எங்கு சென்றாலும் நான் உன்னோடு இருப்பேன். மோயிசனை பார்த்து சொன்னார், மோயிசா நீ அஞ்சாதே கலங்காதே, நான் உன்னோடு இருப்பேன். யோசுவாவை பார்த்து சொன்னார், யோசுவா 1:5 1:9 வாசிக்கின்றோம், நான் மோயிசனோடு இருந்தது போல உன்னோடும் நான் இருப்பேன். இப்படி இறைவாக்கினர்களுக்கெல்லாம் கொடுத்த வாக்குறுதி இதுதான், நான் உன்னோடு இருப்பேன். இஸ்ரேல் மக்களை பார்த்து சொன்னார், என் இஸ்ரேல் மக்களை நான் உங்களோடு இருக்கின்றேன் என்று. இந்த இயேசு.